அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி, பெருமங்கலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். வருகின்ற பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமது பள்ளிக்கு வருகை புரிந்து மாணவர்களிடையே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் doctor A Kaliyamoorthy M A P H D அவர்கள் பங்கு பெறும் சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி என்ற நிகழ்வுக்கான ஆயத்த கூட்டம் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது பள்ளியில் நடைபெற்றது. இந்த ஆயத்த கூட்டத்தில் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை எவ்வாறு சிறப்பாக நடத்தி முடிப்பது என்று கலந்துரையாடல் செய்தனர். இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் அமரும் முறையில் நாற்காலி வசதிகளும் மேடை வசதிகளும் பந்தல் ஏற்பாடுகளும் குடிநீர் வசதியும் கழிப்பறை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மட்டுமில்லாமல் ஊர் பொதுமக்களும் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி என்ற இந்த நிகழ்ச்சியில் கல்வியில் ஆசிரியர், மாணவர், பெற்றோர் ஆகியோர்களின் பங்குகளை பற்றியும் கடமைகளை பற்றியும் எடுத்துரைப்பதால் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. கடந்த நவம்பர் நான்காம் தேதி பத்து மற்றும் பன்னிரெண்டு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தங்கள் பொதுத் தேர்வினை பயமின்றி எழுதவும், கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து படிப்பதன் மூலமாக தங்களின் மதிப்பெண்களை அதிகரிக்கவும் ஒரு வாய்ப்பு உருவாகும் என்று தெரிவிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு அரசு பள்ளி மாணவர்களுக்காக ஒரு அரசு பள்ளி முன்னெடுக்கக்கூடிய முதல் முயற்சியாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. ஆகவே அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களும் ஊர் பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறும், இந்த நிகழ்ச்சியினுடைய கருப்பொருளான மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்பட்டது. நவம்பர் பதினெட்டு அன்று நிகழ்ச்சி சரியாக காலை ஒன்பது மணிக்கு தொடங்கவிருப்பதால் அனைத்து பெற்றோர்களும் பொதுமக்களும் சரியாக ஒன்பது மணிக்குள்ளாக பள்ளிக்கு வந்து வருகை புரிய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை பள்ளியினுடைய நுழைவாயிலின் அருகே, இப்போ கேட்டுக்கு வெளியிலே சுற்றுச்சுவரின் அருகில் வரிசையாக நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி என்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அஹ், கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை பற்றி எடுத்து கூறி பெற்றோர்களும் ஊர் பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை பள்ளி நிர்வாகமும் பெற்றோர்களும் இணைந்து சிறப்பாக நடத்தி முடிப்பது என்று முடிவெடுத்து கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. நன்றி.